ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலாம்னா, நம்ம ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ஒரு சூப்பரான விஷயம் வந்து பண்ணியிருக்காங்க. நாடு முழுக்குமே இதை அமல்படுத்த போகிறாங்க. அது என்ன இந்த பதிவில் பார்க்கலாம். நம்மள பல பேருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அப்பா அம்மாவோட பேரில் இல்லை நம்ம தாத்தா பாட்டி பேரில் கூட ஏன் நமக்கே கூட தெரியாமல் பல வருஷத்துக்கு முன்னாடி எங்கேயோ ஒரு bank account ஓப்பன் பண்ணி அதில் கொஞ்சம் காசு போட்டு அப்புறம் அந்த அக்கௌண்ட்டையே சுத்தமாக மறந்துருப்போம் இல்லையா? அந்த மாதிரி பத்து வருஷமாக எந்த பரிவர்த்தனையும் டிரான்சாக்ஷனும் பண்ணாமல் சும்மா தூங்கிட்டு இருக்க அக்கௌண்ட்டு இன்ஆக்டிவ் அக்கௌண்ட் சொல்லுவாங்க. அந்த இன்ஆக்டிவ் அக்கௌண்ட்டில் இருக்க பணத்தை எல்லாம் பேங்க் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அதை வந்து ஆர்பிஐ கிட்ட இருக்கிற DEA சொல்லுவாங்க. அது மாதிரி இருக்க ஒரு ஃபண்டுக்கு பார்த்தீங்கன்னா மாற்றிடுவாங்க. இப்போ அந்த ஃபண்டில் பார்த்தீங்கன்னா பல லட்சம் கோடி ரூபாய் சேர்ந்து போயிருக்கான், யாருமே உரிமை கோராமல் இருக்காங்களாம். இப்போ ஒரு சூப்பரான ஒரு குட் நியூஸ் ஆர்பிஐ சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட உரிமை கோரப்படாத அன்கிளைம்டு கோடிக்கணக்கான பணத்தை பார்த்தீங்கன்னா அதோட உண்மையான வாரிசுங்கிட்ட திரும்ப கொண்டு வந்து சேர்க்க போகிறாங்க. நம்ம ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இதுக்காக ஒரு புதிய திட்டம் ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பணத்தை இத்தனை வருஷத்துக்கான வட்டியும் சேர்த்து கொடுக்க போகிறாங்களாம். நிஜமாகவே ஒரு சூப்பரான ஒரு விஷயந்தான். ஆனால் என் தாத்தாவுக்கு என் பாட்டிக்கெல்லாம் எங்கே அக்கௌண்ட் இருக்குன்னு எனக்கு எப்படி தெரியும்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ஒரு சென்ட்ரலான ஆன்லைன் போர்ட்டல் ஆன்லைன் போர்ட்டல் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதற்கு பெயரை பார்த்தீங்கன்னா UDGAM வச்சுருக்காங்க, UDGAM. இந்த பெயரை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் போய் தான் உங்கள் பெயர்லேயோ இல்லை உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க யாராவது பெயர்லேயோ இந்தியாவில் இருக்கிற பல பேங்க்கில் ஏதாவது உரிமை கோரப்படாத பணம் இருக்கான்ட்டு நீங்களே சுலபமாக செக் பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்க. சரி, செக் பண்ணி பணம் இருக்குன்னு தெரிஞ்சால் அடுத்து என்ன பண்ணலாம் கேட்கலாம். ஒன்றுமே இல்லை, ரொம்பவே ஈஸி தான். உங்கள் ஆதார் கார்டு இல்லை பாஸ்போர்ட்டு, ஓட்டர் ஐடி, ஏதாவது கேஒய்சி டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு அந்த பணம் எந்த பேங்க்கில் இருக்கோ அந்த பேங்க்கோட எந்த பிரான்ச்சுக்கு போனாலும் சரி, அங்கே போய் கேட்டிங்கன்னா எல்லா டாக்குமெண்ட்டும் வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு அவங்க உங்கள் பணத்தை பார்த்தீங்கன்னா உங்ககிட்டயே கொடுத்துருவாங்க. ரொம்பவே சிம்பிளான ப்ராசஸ்ன்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ ஒரு முக்கியமான விஷயம், இதை பற்றி மக்களுக்கு தெரியப்படுத்த ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவும் அதர் பேங்க்ஸும் சேர்ந்து இப்போது அதாவது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இந்தியா முழுக்க ஸ்பெஷல் கேம்ப்ஸ்லாம் நடத்திட்டு இருக்காங்க. ஸோ இந்த சான்ஸை மிஸ் பண்ணாதீங்க. உடனே UDGAM UDGAM இந்த போர்ட்டலில் போய் செக் பண்ணுங்கள். நம்ம காசோ இல்லை நம்ம பெரியவங்க காசோ எங்கேயும் முடங்கி கிடக்காம அது நம் கைக்கு வந்தால் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆர்பிஐ சொல்கிற மாதிரி தெரிந்து கொள்ளுங்க, கவனமாக இருங்க. ஸோ நண்பர்களே, உங்கள் பழைய வங்கி கணக்கு, மறந்து போன எஃப்டி இல்லை வேறு ஏதாவது பணமாக இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இப்போ அதை உங்கள் கைக்கு திரும்ப கொடுக்க ரெடியாக இருக்குது. உங்கள் பணம் உங்கள் கையில் தான் இருக்கணும், அது தூங்கி கிடக்கக்கூடாது. அதனால் நீங்கள் உங்கள் பெயரில் பணம் இருக்கா என்று ஒரு முறை சரிபார்க்க மறந்துடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.